நான் எதுக்கு வந்துக்கிறேன் தெரியுமா? என் பிள்ளைக்கு ஆக்கி போட தான். நீ கொஞ்ச நாள் போய் உங்கள் அம்மா வீட்டில் போய் உடம்பு பார்த்துக்கம்மா. ஏன்னா நான் இன்னாதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் பெத்த ஆத்தா மாதிரி வருமா என்ன? போ, நீ கிளம்புடி தங்கம்.
என்ன மருமக கிட்ட என்ன பேசின்னு இருக்கீங்க?
ஆ, கொஞ்ச நாளைக்கு அவளை உன் பொண்டாட்டி இட்டும் போய் அவங்க ஆத்தா வீட்டில் விடு. அவ உடம்ப தேத்திக்கின்னு வரட்டும். நான் உன்னையும் வீட்டையும் பார்த்துக்கிறேன். பாவம் எப்படி சோர்ந்து போய்க்கிறா பாரு.
அவளை எங்கேயும் என்னாலலாம் அனுப்பலாம் முடியாது. நீ இங்கேயே இருந்து என்னையும் அவளையும் பார்த்துக்கோ. அதை எங்கேயும் என்னால் அனுப்பலாம் முடியாது.
ஏண்டா இங்கேயே இருந்து நான் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்துக்கின்னு உக்காந்துன்னு இருக்குவா?
சண்டை போடுவாதான், ஆனால் அதில் பாசம் நிறைய இவ்வளோ இருக்கும். அதெல்லாம் உனக்கு புரியாதுமா. சரி விடு, நீ அவகிட்டயே கேளு. போனோன்னா போயிட்டு வரட்டும். நான் பல்ல கடிச்சின்னு பொறுத்துக்கிறேன்.
உலகத்திலே இல்லாத ஆம்பளையாகிறியடா நீ.
பல்ல கடிச்சு பொறுத்துக்கிறாராம்ல, பாத்துப்பா, மொத்த பல்லும் கொட்டிட போகுது கடிக்கிற கடியில. வேணாம் அத்தை, அவரை மீறி நான் அங்க போயிட்டு எதுக்கு இந்த பொல்லாப்பெல்லாம், நான் இங்கே இருந்துக்கிறேன் அத்தை.
ஐயோய்யோ, உலகமாக நடிப்பா இருக்குதப்பா ஆம்பளையாண்டும் பொண்டாட்டியும். உங்கள் ரெண்டு பேர் நடிப்பியும் என்னால் பார்க்க முடியாது.
பூங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா?